வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வடகிழக்கு பருவமழை தமிழக மாவட்ட வாரியான சிறப்பு வானிலை அறிக்கை எமது யூடியூப் சேனலில் வழங்கப்பட்டுள்ளது. அந்த காணொலியின் லிங்க் இந்த வானிலை பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் வழங்கப்பட்டுள்ளது. அதனை பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மெட்ராஸ் வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தொன்று சனிக்கிழமை மாலை வானிலை அறிக்கை. நமது சென்ற வானிலை அறிக்கையில் வழங்கியிருந்தபடி இந்த வார இறுதியில் மழை மழைப்பொழிவு வடகடலோரத்தில் துவங்கும் என எதிர்பார்த்திருந்தோம். அதுபோல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சென்னை சோழிங்கநல்லூரில் பதினேழு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேலும் சென்னை குடிநீர் வாரியத்தில் பத்து சென்டிமீட்டரும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நான்கு புள்ளி மூ ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேலும் பிற வடகடலோர பகுதிகளான விழுப்புரம் மாவட்டம் சூரப்பட்டில் ஒரு சென்டிமீட்டரும், காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூரில் ஐந்து புள்ளி ஐந்து சென்டிமீட்டரும், கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் ஒரு சென்டிமீட்டரும், திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் மூன்று புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேலும் தற்பொழுதுள்ள வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய வங்கக்கடலில் காற்று சுழற்சி உருவாகியுள்ளது. மேலும் அதனுடன் இணைப்பு சுழற்சி தாய்லாந்தின் வடக்கு பகுதி வரை நீண்டு காணப்படுகிறது. இந்த இரு சுழற்சிகள் அடுத்து வரும் முப்பது மணி நேரத்திற்குள் ஒன்றிணைந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக மத்திய மத்திய மேற்கு வங்கக்கடலில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது அடுத்தடுத்த நாட்களில் தீவிரமடைந்து தீவிர தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதி அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மத்திய ஆந்திரா முதல் வடக்கு ஆந்திரா இடைப்பட்ட பகுதியில் கரை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அடுத்து வரும் நான்கு நான்கு முதல் ஐந்து தினங்களுக்கு தமிழக வடகடலோர மாவட்டங்களான திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் ஆகிய பகுதிகளில் அநேக இடங்களில் நல்ல மழை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஆந்திராவை ஒட்டிய தமிழக மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை ஆகிய பகுதிகளிலும் நல்ல மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். மேலும் வரும் இருபத்தைந்து அல்லது இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு தமிழக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிர தீவிரமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த மேலும் இந்த நிகழ்வு ஆந்திர ஆந்திராவை கடந்து சென்ற பின் அடுத்த வார இறுதியில் இலங்கை இலங்கையின் தெற்கு மற்றும் அதனையொட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடலில் ஒரு கீழ ஒரு வலு வலுவான கீழடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகி இருக்கிறது. இந்த கீழடுக்கு சுழற்சி அடுத்தடுத்த நாட்களில் மேற்கு வடமேற்காக நகர்ந்து குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுவதால் அந்த நேரத்தில் மேற்கு மற்றும் கிழக்கு திசை காற்று குவிப்பு தமிழக உள்மா தமிழக உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் அதிகரித்து காணப்படும். இதனால் வெப்பச்சலன மழையும் தமிழக மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் தீவிரமாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அக்டோபர் முதல் வாரத்தில் மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் என அழைக்கப்படும் கடல் சார்ந்த அலைவானது மேற்கு இந்திய பெருங்கடலுக்கு வருகை தரவுள்ளது. இதனால் அக்டோபர் மாதத்தில் இரண்டு முதல் மூன்று தீவிர நிகழ்வுகள் தென்மேற்கு பருவமழை முடியும் முடிவதற்குள் ஆந்திர பகுதியில் வந்து கரை கடந்து வடக்கு கர்நாடகா மற்றும் கோவா, தெற்கு மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடலுக்கு செல்ல வாய்ப்புள்ளது. இதனால் இறுதிக்கட்ட பருவமழை தீவிரமானது இந்த மாத இந்த மாத இறுதி முதல் கேரளா, கர்நாடகா, கோவா மற்றும் மகாராஷ்டிராவில் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வரும் இருபத்தி மூன்று அல்லது இருபத்தி நான்காம் தேதி முதல் இந்தியாவின் வடமேற்கு பகுதிகளான ராஜஸ்தான் மற்றும் அதனை ஒட்டிய பஞ்சாப் பகுதிகளில் இருந்து தென்மேற்கு பருவமழை பின்வாங்க துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் தென்மேற்கு பருவமழை முடிவிற்கு வந்து அக்டோபர் மாதம் பதினேழு முதல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் வடகிழக்கு பருவமழை தெற்காந்திரா மற்றும் தமிழகத்தில் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வானிலை அறிக்கை பெறுவதற்கு மெட்ராஸ் வெதர்மேன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்வோம். ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை எனேபிள் செய்து கொள்வோம். வானிலை அறிக்கை இறுதி வரை கேட்ட நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.